மக்களை, இப்போ நம்ம பார்த்துக்கிறது அழகான ஒரு த்ரீ பிஹெச் கூட எலிவேஷன்ல பார்த்துக்கிருக்கோம். வீடுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கு. நம்மளுக்கு இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணியிலிருந்து திருமூவர் போகிற இடத்துல அம்மாப்பட்டின்ற கிராமத்துல இருக்க மக்களே. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா அழகான ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலுமே உங்களுக்கு டைல்ஸ் நல்லா உடைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ள போனீங்கன்னா பெரிய ஹால் மக்களே. அந்த ஹாலோட சைஸ் வந்து பத்துக்கு பதினாறு. உங்களுக்கு மேலே ஃபால் சீலிங் நல்லா லைட் போட்டு அருமையாக கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு டிவி அட்டாச்காண்டி உங்களுக்கு கப்போர்டு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்லையுமே நம்மளுக்கு ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு பெட்ரூம்க்கு போனால் அந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு பதினொன்று கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு கப்போர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஒரு மாஸ்டர் டாய்லெட் ஒன்று வந்துருது. உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே கபோர்டு எல்லாமே ஃபிட்டிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. முதல்ல அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வரக்காண்டி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க.
காத்து
அந்த விண்டோ சைடில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ். அந்த கிச்சனோட அளவு வந்து ஆறுக்கு ஒன்பது. அப்படியே நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகும்போது நல்லா ஸ்டேர் கேஸ்னா நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹாலுமே சூப்பரா இருக்கு. ஹால் போகும்போது நம்மளுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா மேல ஃபால் சீலிங், கபோர்டு, விண்டோ எல்லாமே சூப்பரா இருக்கும் மக்களே. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட். அந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து நாலுக்கு ஒன்பது. எல்லாமே அருமையா நல்லா கொடுத்துருக்காங்க.
அது
அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு பக்கத்துலயுமே இன்னொரு பெட்ரூம் அழகான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு same cupboard, same window, same toilet கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா நல்லா ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. அருமையான ஃபால் சீலிங். அந்த பாத்ரூமோட இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தான். அதுவுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலுக்கு ஒன்பது கொடுத்துருக்காங்க. எல்லாமே அருமையா கபோர்டு எல்லாமே அருமையா கொடுத்துருக்காங்க மக்களே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அழகு அந்த பெட்ரூம் பக்கத்துலேயே நல்லா பால்கனி கொடுத்துருக்காங்க. மார்னிங் டயத்துல ஈவினிங் டயத்துல ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். சுத்தியுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இயற்கையான ஒரு அருமையான ஒரு படைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே மாடிக்கு போகிறதுக்காண்டி அழகான ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஹால்லையுமே உங்களுக்கு நல்லா ஃபால் சீலிங் இருக்குது. மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஸ்டேர் கேஸ் இருக்குது. அந்த ஸ்டேர் கேஸ் பார்க்க போனீங்கன்னா மேலே போனீங்கன்னா உங்களுக்கு ஹெட்ரூம், அருமையான ஹெட்ரூம், ஒரு சிண்டெக்ஸ் கொடுத்துட்றாங்க. சிண்டெக்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் டயத்தில் நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம் மக்களே. Thank you. வீடு சேல்ஸ் போயிட்டு இருக்கு மக்களே. உங்களுக்கு இந்த வீடு வேணும்னா நான் டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுக்கேன். அந்த நம்பருக்கு கான் பண்ணு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Madurai Real Estate YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி மக்களை.